வணக்கம் மக்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தோட புத்தாண்டுக்கான ராசி பலன்கள் நம்ம மேஷம்லேருந்து கன்னி ராசி வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். வீடியோஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்க தவறாமல் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு ஆகிய மூன்று ராசிகளுக்கும் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துணிச்சலும் தைரியமும் கொண்டவர்களாகிய துலாம் ராசி நேர்களே, நீங்கள் ரொம்பவே நேர்மையானவங்க. கடவுள் நம்பிக்கையும் உறவினர்கள் மேலே ரொம்பவே பாசமாகவும் இருந்தவங்க. வைராக்கியம் கொண்ட தான தர்மம் செய்யக்கூடிய கொடைவள்ளல்கள் நீங்கள். உடல் நலத்தில் சில நாட்கள் அசௌகரியமான சூழல் நிலை பெற்றுட்டு வந்துச்சு. கால்வலி, கைவலி, தலைவலி மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாமே ஒரு நான்கைந்து மாதங்களில் மாறி உடல் நலம் நல்லாவே மேம்பட்டு வரும். வேலை வாய்ப்பு, தொழில், கல்வி என அனைத்துமே பிரகாசமாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையிலையும் குடும்ப உறவினர்கள்லையும் சனி பகவான் விளையாடிட்டு இருக்காரு. பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஒரு கஷ்டகாலமான நிம்மதியிலான சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம், அதாவது ஏப்ரல் முதல் மாற மாறப்போகுது. பிள்ளைகள் மிக்க மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க போகிறாங்க. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது. சுப யோகங்கள் நிறைந்த வருடமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது. துக்கங்கள், கஷ்டங்கள் எல்லாமே மாறிய போகுது. முன்னோர்கள் மற்றும் பித்ருக்களோட கோபஸ்தாபங்கள் எல்லாமே மாறப்போகுது. பரிகாரங்கள் நீங்கள் செய்கிறதுனால இந்த விமோசனம் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளையும் ஒப்பிலியப்ப கடவுளையுமே நீங்கள் வழிபட்டுட்டு வரதுனால உங்கள் வாழ்க்கையில் இன்னுமே நல்ல மேம்பட்டு வர முடியும். இந்த வருடம் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. குரு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போக போகிறாரு. ஒன்பதுல குருனாலே ரொம்ப லாபகரமான வருடமாக தான் உங்களுக்கு அமைய போகுது. வண்டி, வாகனம், வீடு, தொழில் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்திலையும் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே இந்த வருடத்தோட இரண்டாம் பாதியில் மாறி குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த முரண்பாடுகள், வாக்குவாதங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு இருக்கும். பெருமாளை நீங்கள் வழிபட்டுட்டு வர்றதன் மூலமாக இந்த வருடம் உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும். செயலில் வேகமும் அதே சமயத்தில் விவேகமும் கொண்ட விருச்சிக ராசி நண்பர்களே, பசி ருசி அறியாது, ஆனால் அறிவு பசியோ வயிற்று பசியோ அறியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாக்குஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு பகவான், சனி நாலாம் இடத்துல, இப்படியாக உங்களோட ராசி கட்டங்கள் இருக்கு. நூறு சதவீதம் உங்களை பார்க்குறாரு சனி. ஏழாம் இடத்துல குரு ஏதோ ஒப்புக்கு இருக்காரு. விருச்சிகம் தன்னை வினோதகமாக தான் பார்க்குறாரு. இல்வாழ்க்கை உங்களுக்கு நில் கவனி செல் அப்படிங்கிற ஒரு டிராஃபிக் சிக்னல் மாதிரி தான் இருக்கும். ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை என்ற நிலையில் குழந்தைகள் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால ஐடி ரைடு போல வாழ்க்கையில புயல், இடி, மின்னல் க கனமழையாக போய்கிட்டு இருக்கு. பொருளாதார நிலையில பதினொன்றில் கேது இருக்கிறதுனால சஞ்சாரம் இருக்கு. இறை வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் மிக மிக அவசியம். மின்னஞ்சல் போல ராகு கேது பெயர்ச்சி அனுகூலம் உங்களுக்கு கொடுக்குது. பொருளாதார நிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். விடாமுயற்சியோடு நீங்க இருந்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும்.
கூகுள் மேப்ஸ் போல கூடுதல் கவனத்துடன் வழிகாட்டியாக தென் புலத்தார்களோட அதிபதி செவ்வாய். அதனால நீங்கள் அறுபடை வீடு சென்று முருகர்களை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி முருகரை நீங்கள் வழிபடுறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு உங்களுக்கு மென்மேலும் உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் சுமாராகவே இருக்குது. எந்த கஷ்ட காலங்களும் கிடையாது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே உங்கள் தாய் தந்தையர்களுக்கு இருந்த உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே சரிப்பட்டு ஒரு நல்ல சுமூகமான உறவு உங்களுக்கு ஏற்படும். இந்த குரு பயிற்சியில் குரு உங்களுக்கு எட்டாவது இடத்துக்கு போகிறாரு. அதால் பணம் கொடுக்கல் வாங்கல்கள் அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். குடும்பத்துலேயும் பிள்ளைகளோட ஆரோக்கியத்துலேயுமே கவனம் தேவை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு ரொம்பவே மோசமான ஆண்டுன்னு சொல்ல முடியாது, மிகச் சிறப்பான ஆண்டுன்னு சொல்ல முடியாது. இது உங்களுக்கு ஒரு ஆவரேஜான வருடமாக தான் இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி முருகரை வழிபாடு செய்யறதுனால இந்த வருடத்தில் உங்களுக்கு பலன்களை நீங்கள் இன்னுமே மேம்படுத்திக்க முடியும். தாமரை இலையில் தண்ணீர் போல தரணியில் வாழ்ந்திடும் தனுசு ராசி அன்பர்களே, மனதுக்குள்ள கோடான கோடி எண்ணங்கள் நாள்தோறும் வாழ்நாளில் நொடிக்கு நொடி சிந்தனைகள் சிதறும். சில நேரங்களில் ராசி நதியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் இப்படின்னு கடந்து வந்த பாதைகளை மறக்காமல் வாழ்கிறவங்க நீங்கள். தடம் மாறாமல் நல்லபடியாக நல்ல நினைப்பில் இந்த பயணத்தை தொடங்குங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். நாலாம் இடத்தில் ராகு. நீங்கள் நாலா பக்கமும் பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்க. எந்த பக்கம் செல்றதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்க. குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு இந்த வருடத்தில் உற்சாகம் இருக்கும். ராகு கேது பெயர்ச்சியால் சந்தோஷம் கையளவு இருக்கும். கடல் அளவு குழப்பங்களும் கடன்களும் இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருங்க. படிப்படியாக மூதாதையர்களின் ஆசையால் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். எட்டாவது இடத்துல செவ்வாய். உடன் பிறந்தவர்களாலும் உதவிக்கரங்கள் நீட்ட முடியாத அளவுக்கு நீட் தேர்வு மாதிரி இருக்கு. ஒன்பதாவது இடத்தினை சனியும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. பணவரவு பெருங்கடலில் பெரும் புயலில் உப்பு உற்பத்தி செய்வது போல இருக்கு. இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகவுமே வந்துட்டு ஒரு நன்மையை செய்யக்கூடியதாக தான் இருக்கு. இப்போதைக்கு குரு உங்களுக்கு சங்கட சுச்சுவேஷனை கொடுக்குற மாதிரி தான் இருக்காரு. சகட குருவாக இருக்காரு ஆறாவது இடத்துல. மே பதினான்குக்கு அப்புறம் குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏழாவது இடத்துக்கு குரு போகிறதுனால எதிர்ப்புகள் எல்லாமே விலகி நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு நடக்கும். குடும்பத்திலையும் சகோதர சகோதரி உறவுகளிலுமே வந்துட்டு ஒரு சுமூகமான சூழல் ஏற்படக்கூடிய வருடம்தான். நினைத்த வேலை இல்லாததுனால இருக்கிற டென்ஷன் எல்லாமே மாறி வேலைவாய்ப்பு மற்றும் கல்வியிலுமே நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு ஓரளவு மனநிறைவு தரக்கூடிய வருடமாக தான் இருக்குது. குரு பெயர்ச்சியின் பிறகு நீங்கள் ஏற் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கைகூட போகும். ஸோ கடமையை செய்யுங்க, பல பலன்கள் தானாகவே தேடி வரும். இந்த ஆண்டு உங்களுக்கு மென்மேலும் சிறக்கறதுக்கு நீங்கள் ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
இந்த ராசி பலன் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதுக்கப்புறம் இருக்க மிச்ச ராசிகளுக்கான புத்தாண்டு ராசி பலன் வீடியோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் வருது. நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.